வணக்கம். செல்வகுமாரின் 2025-26, அதாவது அக்டோபர் 18, 19 முதல் அடுத்த ஆண்டு அதாவது ஜனவரி 26 வரை வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்க போகிறது? இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 அல்லது 19ஆம் தேதி, இந்த இரண்டு நாளில் தான் தொடங்க போகுது. அது நம்ம இப்ப சொல்லல, நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்கோம், பல மாதங்களாகவே. இதுவரைக்கும் மாற்றம் ஏதும் இல்லை. கிழக்கு காற்று, அதாவது தென்மேற்கு பருவ காற்று வடகிழக்கு பருவக்காற்றாக திரும்பும் நாள் சரியா அக்டோபர் 18, 19. இந்த ஆண்டு ஒரு வித்தியாசமான ஒரு வானிலையோட அமைப்பாக இருக்கும். வழித்தடமும் ஒரு வித்தியாசமா இருக்கும். இந்த ஆண்டு அதாவது தேர்விலே ஒரு வினா உண்டு. வங்கக்கடலில் ஒரு புயல் உருவானால் எந்த திசையில் நகரும் அப்படிங்கிற ஒரு வினா. அதுக்கு பதில் ஒரே பதில் தான், வடக்கு வடமேற்கு அப்படிங்கிற ஒரு பதில். அந்த பதிலெல்லாம் பல ஆண்டுகளாக முறியடித்து வருகிறது. அந்த பதில் தவறான பதிலாக மாறும் அளவிற்கு வானிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த தொடக்கமே வரக்கூடிய இந்த அக்டோபர் 8ஆம் தேதிக்கு மேல ரெண்டு காற்று சுழற்சி அடுத்தடுத்தது. 8லிருந்து 12 ஒரு காற்று சுழற்சி, 13லிருந்து 18ஆம் தேதி வரை ஒரு காற்று சுழற்சி. எங்கிருந்து வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மியான்மர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வரும். தென்சீன கடல்ல கடந்து தென்சீன கடல்ல உருவாகி வியட்நாம், தாய்லாந்து, அதாவது Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar வழியாக செயலிழந்து வந்து வங்கக்கடலை இறங்கி ஆந்திர பிரதேசத்து வழியா இப்போ போயிட்டு இருக்கிற நிகழ்வு அங்கிருந்து செயலிழந்து தமிழ்நாட்டுக்கு கரையோரத்துக்கு வரும். வளிமண்டல சுழற்சியா எப்படி வரும் பாருங்க. தெற்கு தென்கிழக்கு திசையிலிருந்து வடக்கு வடமேற்கா போக வேண்டிய நிகழ்வு இந்த ஆண்டு ஆரம்பமா வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு தென்மேற்கு பருவமழை காலத்துல இறுதிக்கட்ட ரெண்டு நிகழ்வு காற்று சுழற்சி, ரெண்டு காற்று சுழற்சி. ஒன்று ஆந்திர பிரதேசம் வந்து வலிமையடையும், ஆனால் இன்னொன்று தெற்கு மியான்மர் அந்தமான் வழியாக வளிமண்டல சுழற்சியாக வந்து தமிழ்நாட்டிலே வந்து நிலை பெற்று தமிழ்நாட்டிற்கு மாலை இரவு மழைப்பொழிவாகவும், பிறகு அக்டோபர் 15 மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவாகவும் கொடுக்க போகுது.
இது இந்த ரெண்டு நிகழ்வும் மேற்கு நோக்கி நகர்ந்த பிறகு பின்னாடியே ஒரு நிகழ்வு அக்டோபர் 18 நேரடியாக தென்சீன கடலிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து வங்கக்கடல்ல தமிழ்நாட்டுக்கு வரும். நேரடியாக கிழக்கிருந்து வரும். அது கிழக்கு காற்றை கொண்டு வரும். அதுதான் வடகிழக்கு பருவமழையை கொண்டு வரும். அக்டோபர் 18 அல்லது 19ஆம் தேதி, ரெண்டே நாள் ஒரு நாள், ரெண்டு நாளில் ஒரு நாள், அந்த 48 மணி நேரத்தில் ஒரு சில மணி நேரத்தில் தொடங்கும். ஆக இது குறித்த நாம இது வந்து ஒரு கூடுதல் தகவல் உங்களுக்கு. ஏற்கனவே நம்ம அறிக்கையில் லானினா அமைப்பு இருக்கிறது. லானினா அமைப்பில் புயல்கள் உருவானாலும் அந்த இடத்துல வெப்பத்தை உறிஞ்சி ஊதினாலும் நீராவியாக உறிஞ்சி ஊதி மழைப்பிடிப்பு ஏற்படுத்தினாலும் குறைந்த வெப்பத்தை சமன்படுத்துவதற்கு நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. ஆசியா பக்கத்தில் நீரோட்டத்தை, ஆசியா பக்கத்தை நோக்கி இருக்கக்கூடிய நீரோட்டம் அமெரிக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெப்பத்தை கொண்டு வந்து ஏற்றுகிறது. இருக்கக்கூடிய நீரோட்டம் தொடர்ந்து நிகழ்வுகள் உருவாவதற்கு சாதகமாக அமைய போகுது. தென்சீனக்கடலையும் அதே தான் நம்ம சொல்லியிருக்கோம். வங்கக்கடலையும் அதே தான். நெகட்டிவ் ஐஓடி, அதாவது இந்திய பெருங்கடலோட நிலநடுக்கோட்டு பகுதி மேற்கிலிருந்து, அதாவது சோமாலிய பகுதியிலிருந்து சுமத்ரா பகுதி நோக்கி வெப்பத்தை கடத்தி கொண்டு வருது. சுமத்ரா தீவு பகுதி சோமாலிய பகுதிக்கு வந்து தெற்கே இருந்து வெப்பத்தை கொண்டு வந்து ஏற்றுது. எல்லாம் ஒரு செயின் லிங்கா டோட்டலாக எங்கே வந்து அடையுது எல்லா வெப்பமும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, இலங்கை மற்றும் சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதிக்கு வந்து அடையுது. இந்த வெப்பத்தை கடத்திக்கிட்டும் போகுது கல்கத்தா வரைக்கும். அதனால ஒட்டுமொத்த இந்த தென்மேற்கு பருவமழை நிறைவடையக்கூடிய நாளில் வெப்பம் வந்து கொல்கத்தா கிட்ட குறைஞ்சிருக்கணும். இன்னைக்கு அங்கேயும் 30 டிகிரி செல்சியஸ் இருக்கு, தெரியுதுங்களா? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? ஒன்று சிறப்பு, இன்னொன்று சொல்றேன், இதோட சேர்ந்து ஒன்னு சொல்றேன். அடுத்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்துல முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கும். இப்ப இருக்கக்கூடிய இந்த கொல்கத்தா வெப்பம் 30 டிகிரி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, அடுத்த ஆண்டு கோடையில புயல் உருவாகுவது, வலுவான புயல் இருக்கும், கோடை புயல் வலுவான புயல் இருக்கும். தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே அடுத்த ஆண்டும் 2026 அடுத்த ஆண்டும் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும். 2026 தென்மேற்கு பருவமழையும் வலுவா இருக்கும். புரியுதுங்களா? அரபிக்கடல்ல நிகழ்வு ரொம்ப தூரம் பயணிக்காம, வலுவான நிகழ்வு அரபிக்கடலில் பயணிக்காம அந்த வெப்பத்தை உயர்த்தும். தென்மேற்கு பருவமழை அடுத்த ஆண்டு மிகச் சிறப்பு என்பதை இதன் மூலம் இன்றைய வானிலை அமைப்பை வைத்து சொல்லிடலாம். சரி, இப்போதான் என்ன வடகிழக்கு பருவமழை காலம் இருக்கு, இன்னும் வெப்பத்தை குறைக்குமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு பருவமழை காலத்தில் உள்ள நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம் தமிழ்நாட்டுக்கானது. அப்படியே ஒன்று போனாலும் அது அந்த வெப்பத்தை குறைந்த வெப்பத்தை சமன்படுத்துவதற்கு நீரோட்டம் சாதகமாக இருக்கு.
தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிகழ்வும் வலிமையான நிகழ்வாக இருக்கும். சிறு நிகழ்வாக இருந்தாலும் நிறைய மழைப்பிடிப்பை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். நிகழ்வுகள் கரை கடந்து உள்ளே போகும் வகையிலே ஆணித்தனமாக இருக்கும். கரையேறியதும் செயலிழக்கும் வடிவிலே இருக்காது. சரி, அதாவது அரபிக்கடல் போற வரைக்குமாவது ஒரு வளிமண்டல சுழற்சியாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாவது இருக்கும். புயலா போலன்னா கூட செயலிழக்காமல் மழை தரும் நிகழ்வாக போய் அரபிக்கடலோரம் அமையும் அளவிற்கு தான் இந்த ஆண்டு நிகழ்வு இருக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அது கர்நாடகாவின் மங்களூரு, உடுப்பிக்கும் சரி, கேரளாவோட ஒட்டுமொத்த கடலோரத்திற்கும், மாகேக்கும், மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், நீலகிரி, வால்பாறை, தேனி, கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கன்னியாகுமரிக்கும். ஆரம்ப கட்டம் ஆந்திர பிரதேசம் வழியாக கடக்கும், அதாவது அக்டோபர் மற்றும் நவம்பர் முற்பகுதி. பிறகு படிப்படியாக நவம்பர் பிற்பகுதி, டிசம்பர்லாம் மத்திய தமிழ்நாடு, வட தமிழ்நாடு, டிசம்பர்லாம் பிற்பகுதி, ஜனவரி எல்லாம் தென் தமிழ்நாடு, இலங்கை என்று இருக்கும். ஆகவே கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுக்கும் நிகழ்வு இருக்கிறது. எல்லா மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பிடிப்பு கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக கடலோரத்தை அடிக்கடி அடிக்கடி கேப் இருந்தால் ஒரு நாள் தாங்க இருக்கும், பெருசாக கேப்பே இருக்காது. அதிகபட்சமாக 2 நாள் தான் இருக்கும். அதாவது அப்பா மழை ஓஞ்சிட்டு நினைப்போம், அடுத்தது பின்னாடியே அந்தமானுக்கு வந்துடும். இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்வுகளின் வரிசையாக இருக்கும். ஆக இடைவெளி பெரிதாக இருக்காது. இடைவெளி இருந்தாலும் 2 நாட்களுக்கு தான் இருக்கும். மழை இருந்து கொண்டே இருக்கும். இடைவெளி நாட்கள் குறைவாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அக்டோபர் 18 முதல் ஜனவரி 26 வரை இடையில ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு நாள் ஒரு 2 நாள் இடைவெளி இருந்தாலும் நிகழ்வுகள் அதிகம். மாதத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்கும். மாதத்திற்கு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி முதல் புயல் மண்டலம் வரைக்கும் குறைந்தபட்சம் 4 இருக்கும். இந்த சிஸ்டங்கள் சிஸ்டம் 4 குறைந்தபட்சம் தாழ்வு பகுதி, தாழ்வு நிலை. காற்று சுழற்சியெல்லாம் அவ்வப்போ இருந்துட்டு, காற்று சுழற்சியெல்லாம் கணக்கிட முடியாது. காற்று சுழற்சியெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். இங்கே இருக்கும், அரபிக்கடலோரம் இருக்கும், குமரி கடலோரம் இருக்கும், தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் இருக்கும், எங்கேயோ இடத்துல காற்று சுழற்சியில் இருந்து கொண்டு மழை இருந்து கொண்டே இருக்கும். இடைவெளி நாட்கள் பெரிதாக இருக்காது. ஆக அனைத்து பணிகளுக்கும் நீங்கள் வானிலையோட அப்டேட்ஸ் அறிந்து தான் பணி செய்ய வேண்டும். அப்படிதான் உங்களுக்கு லாபம் கொடுக்கும் என்கின்ற இந்த அப்டேட்ஸை கொடுக்கிறேன். தயவு செய்து மழை இல்லையே பொய்த்து விடுமோ இந்த பிரச்சனையை தயவு செய்து மறந்து விடுங்கள், கவலை கொள்ளாதீர். இந்த தென்மேற்கு பருவமழை நிறைவடையக்கூடிய இந்த 8ஆம் தேதிக்கு மேல் கூட 2ஆம் தேதி நாளையிலிருந்து மழை தொடங்குது. காற்று பகுதிக்கும் அதில் பெய்யும். ஒதுக்கி இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ஒதுக்கணும், ஏன்னா நான் மட்டும் 4ஆம் தேதி பெய்யும்னு சொல்லி ஒதுக்கிட்டுனா மறுபடியும் கவலையில் ஏற்படுத்திடுவீங்க. அதனால 4ஆம் தேதி அங்கங்கே வாய்ப்பு இருக்குது, 3ஆம் தேதியும் வாய்ப்பு இருக்குது, 8ஆம் தேதியிலிருந்து உறுதியான வாய்ப்பு 18ஆம் தேதி வரைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை அறிந்து விவசாயம் செய்வதற்கு தயவு செய்து 24 மணி நேரத்தில் ஒரு 5 நிமிடம், 8 நிமிடம், 3 நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய அறிக்கை, உங்களுடைய லாபம், உங்களுடைய முதலீடு என்பதை நினைத்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.